Welcome to Paramis Kitchen. கல்யாண வீட்டில் எப்படி கருணைக்கிழங்கு வறுவல் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி செய்யுதுன்னு. ஒரு ஒரு சின்ன ஒரு அரை கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி கடாயில் கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சின்ன எலுமிச்சம்பழம் புளி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் சிட்டிகை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழ குழன்னு வேகக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வெந்தோடனே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ரோஸ்ட்டை கருணைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கலையே அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முருவில் கொஞ்சம் முருவில் ஒரு எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். ரோஸ்டர் ஆகும். எல்லாத்தையும் இது மாதிரி வளர்த்து எடுத்துக்கின்னு அந்த கடாயிலே ரெண்டு எண்ணெய் ரெண்டு நிமிஷம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சோடனே சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கின பிறகு இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கின்னு கொஞ்சம் உப்பு நம்ம முதல்ல சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே இந்த கருணைக்கிழங்கு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருக்கீங்களா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கின்னு நல்லா கிளறிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு நல்லா ரொம்ப ரோஸ்ட்டாக எடுத்தோம்னா கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சி. கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. ரோஸ்டராக இருக்குது பாருங்க. நம்ம கதம்ப சாம்பார் எடுத்து செய்ய போகிறோம். நான் பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கின பிறகு முள்ளங்கி, கேரட்டு, ஒரு கத்திரிக்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் காய்களை சேர்த்து வதக்கிக்கலாம். பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வதங்க சொல்ல கொத்தமல்லி சேர்த்தோம்னா வாசனையாக இருக்கும், நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் வதக்க சேர்த்து நல்லா வதக்கின்னு இப்போ மிளகாய்த்தூள், ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ரெண்டரை ஸ்பூன், தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேரட்டும் முள்ளங்கி கத்திரிக்காயெல்லாம் வேகட்டும், நம்ம மூடி வைக்கலாம். கொதி நல்லா கொதித்து காய் வெந்த பிறகு நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா கொ குழம்பு நல்லா கொதித்து காய்ங்கெல்லாம் வெந்தாச்சு. பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம், பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சு முன்னே சின்ன எலுமிச்சை பழம் புளி ஏழு எலுமிச்சை புளி சேர்த்து கரைச்சி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போது சின்ன எலுமிச்சை பழம் புளி சே கரைச்சி வச்சுட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்து க திக்காகணுன்னு கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாம். கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு வறுவல் கதம்ப சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.